தொலைக்காட்சி நண்பர்களே காவல்துறை சகோதரர்கள் வியாபார குடிமக்கள் குழந்தைகளை செல்போன் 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 பாருங்க வேட்பாளர்கள் அமெரிக்கா வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் உங்கள் அனைவருக்கும் அன்பு மாலை வணக்கத்தை தெரிவித்துக் அன்போடு நீங்கள் வரவேற்கும் போதே நீங்கள் அனைவரும் அண்ணன் செந்தில் நாதன் அவர்களுக்கு தாமரை சிறப்பில் வாக்களிப்பதாக முடிவு செய்தது நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் பத்தாண்டுகள் சிறந்த ஆட்சியை தந்து புரோகிரஸ் ரிப்போர்ட் கொடுக்கிறாங்களே பள்ளி கொடுத்து பள்ளிக்கொடுத்த நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்று தைரியமாக மக்களுக்கு எடுத்து காட்டி இந்த தேர்தலை சந்திக்கின்ற ஒரு ஆட்சி மத்திய ஆட்சி மோடிஜியின் ஆட்சி என்பதை நாம் கொள்ள வேண்டும் எத்தனை பேர் என்பதும் பண்ண முடியும் பாதி பேர் வீட்டில இருந்துட்டு மக்களே பார்க்க வரதில்லை அஞ்சாண்டுக்கு அப்புறம் வருவாங்க பணம் கொடுக்கலாம் போட்டு வாங்கினான்னு நினைச்சிருக்கோம் அதிகம் ஆனால் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் நம் நாட்டை பொருளாதார ரீதியாக எப்படி உயர்த்தி இருக்கிறோம் என்பதை எல்லாம் தெல்ல தெளிவாக மக்களுக்கு எடுத்துரை அனைத்து ரீதியிலும் பொருளாதாரத்தை பெருக்கி பதினோராவது இருந்த பொருளாதாரத்தை ஐந்தாம் இடத்திற்கு கொண்டு வந்தது மோடிஜியின் ஆட்சி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது மோடிஜியின் ஆட்சியில தமிழகத்தில் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லாத போதே மாநிலத்திற்காக பல லட்சம் கோடி திட்டங்களை தீட்டி மக்களுக்காக செயல்படுத்திய ஆட்சி மோடிஜியின் ஆட்சி கேஸ் கனெக்ஷன் கொடுத்தது யாரு வீட்டுக்கு குழாய் கொடுத்தது யாரு மோடிஜி ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு நேரடியாக வங்கி கணக்கு போட்டது யார் மோடிஜி இலவச அரிசி கொடுத்தது யாரு மோடி ஸ்டாலின் ஜி முப்பத்தி ரெண்டு ரூபாய் கொடுத்து விவசாயிகளிடம் நேரடியாக கொள்முதல் செய்து இடைத்தளங்கள் இல்லாமல் நேரடியாக கொள்முதல் செய்து விவசாயி பாதிக்கக்கூடாது என்று சொல்லி மோடிஜி அவர் ஆட்சி முப்பத்தி எட்டு ரூபாய் கொடுத்து வாங்கி மாநிலத்துள்ள மாநில ஆட்சிக்கு மூன்று ரூபாய்க்கு கொடுக்கிறாங்க அந்த மூன்று ரூபாயை இருவது ரூபாய் கொடுத்தது இவங்க போட்டோ ஒட்டி நாங்கதான் குடுத்தோம்னு சொல்றோம் அவன் யார் இடவசரி கொடுத்தது மோடிஜியின் ஆட்சி பங்குடன் அந்த அனைத்து திட்டங்களும் மறைக்கு மறைக்கடிக்கப்பட்டு நாங்கள்தான் தலைவர் போல நாளாக மாறி கொண்டிருப்போதான் இது திராவிட கட்சியில் நீங்க இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா ஒரு மிகப்பெரிய வல்லரசு ஒரு தேர்தலை நாம் கொண்டிருக்கின்றோம் இது தேசப்பட்டிருக்க ஒரு தேர்தல் நாம் எடுத்துக்கணும் நாம் அனைவரும் ஒன்றாக இருந்தால் பொருளாதார நாம் உயர்வோம் என்று எடுத்துக்காட்டாக தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறார் இது நாடாளுமன்ற தேர்தல் பாரத பிரபர் யார் என்பதை சுட்டிக்காட்டுகின்ற ஒரு தேர்தல் ஆனா எதிரணியில் இந்திய அணி சொல்றாங்கன்னா யார் தலைவர் யார் அந்த கூட்டணியின் தலைவர் யார் பாரத பிரபர் வேட்பாளர் தெரியல நீங்க பள்ளிக்கூடத்தில் கிரிக்கெட் ஆடி பாருங்க கபடி ஆடி பாருங்க தாக்கி எந்த ஒரு விளையாட்டு விளையாண்டாலும் இங்க ஒரு அணி இருந்தா அந்த அணிக்கு ஒரு தலைவர் வேணும் இங்க தலைவரே இல்ல அது படகு போயிட்டு இருக்கும் போது பாலுமே இல்லாத கப்பல் போல தத்தளிச்சுட்டு இருக்க என்ன நடக்கும் தெரியல ஆனால் அப்படி கற்ற ஒரு ஆட்சி பத்தாண்டு கால அப்படி எந்த ஊழலும் இல்லாத எந்த குறையும் சொல்ல முடியாத ஆட்சி என்று சொன்னால் மோடிஜி ஆட்சியை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் ஆனா இங்க என்ன நடக்குது மாநிலத்தில் எல்லாம் இங்க இருந்து ஒருத்தர் உள்ள உட்கார்ந்து ஒருத்தர் உள்ள போயிட்டு திருப்பி வெளிய வந்து மந்திரி ஆனாரா எப்ப உள்ள போறாங்க எப்ப வெளிய ஆடுறாங்கன்னு தெரியல ஆமா அவங்க தேசிய தலைவர் நட்சி சொன்னது மாதிரி பாதி பேரு ஜெயிலு பீதி பேரு ஜெயிலு இப்படிதான் இருக்காங்க இல்லை திரும்பதற்காக சொல்லவில்லை சிந்திப்பதற்காக சொல்லிடே இப்படிதான் நாடு போயிட்டே மீண்டும் மாறி மாறி ஆக மாற்றி சித்திக்க வேண்டிய காலம் யோசி என்று சொல்கிறோமே அதுதான் இந்த காலம் வருங்காலத்தில் இளைஞர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அதிகமான இளைஞர்கள் நாடு இந்தியா என்று கருத்து கணிப்பை சொல்லும் போது அந்த இளைஞர்களை வழிநடத்துவதற்கு நாம் தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற இப்ப இளைஞர்களும் போதை கடிமையாரா வேண்டாம் ஆக திசை சென்று கொண்ட இளைஞர்களை யார் சீர்படுத்துவது சிறந்த ஆட்சி இருக்க வேண்டும் கல்வி கல்வி கேட்ட வேலை வேலை கேட்ட ஊதியம் என்ற அடிப்படையில் அந்த இளைஞர்களை வழி நடத்தி பொருளாதார அடிப்படையிலும் வாழ்வாதாரம் உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் அது சிறந்த ஆட்சியால் முடியும் அந்த ஆட்சி மோடிஜியின் ஆட்சி என்பதை நீங்க வர வேண்டும் இந்தியாவின் பெருமையை உடல்நிலையை செய்திருக்கிறார் நீ எங்க போய் பாருங்க முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இந்தியா வந்து வெளிநாட்டு போனா நானே போயிருக்கேன் கிட்ட கூட வர மாட்டான் ஒரு பொருள் வாங்க போனா இவங்க வாங்க போறான்னு நினைப்பான் இன்னைக்கு ஓடி வந்து பத்து பேர் வரா ஏன் வராங்க இந்தியாவின் பொருளாதார உயர்வு இந்தியரின் பெருமை உயர்ந்திருக்கிறது மோடி மோடிஜியா இன்னைக்கு ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கு நடக்க போரை நிறுத்துகின்ற வலிமை புரிந்த ஒரு தலைவர் உலகத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் அது மோடிஜி ஒருவரால் மட்டும் தான் முடியும் அதே கச்சந்தீவை மீட்க வேண்டும் சொன்னால் அது மோடிஜியால் மட்டும்தான் முடியும் சொல்றாங்க இந்த பத்தாண்டுகள கச்சத்தீவு நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் பண்டார நாயகி அம்மையோட சேர்ந்து இங்கு கருணாநிதி இருக்கும்போது தாரை வாழ்த்து கொடுத்தாரு இத கச்சத்தீவை இவர ஒரு ஆட்சி தெரியல கருணாநிதி அவர்கள் அப்படி இருக்கும்போது ஒரு பிடி மண் நம் நாட்டு ஒரு பிடி மண்ணை வேறு நாட்டிற்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் பாராளுமன்றத்தில் இரு சபைகளில் ஒப்புதல் பெற வேண்டும் இட் ஷுட் பி ராட்டிஃபை இன் போத் ஹவுஸ் ஆஃப் பார்லிமெண்ட் சொல்றா பார்லிமெண்ட் ஒப்புதல் வாங்கினீங்க வாங்கினீங்களா நீங்க சர்க்காரியா கமிஷன் இருந்துச்சு உங்களுக்கு கூட்டணி வைக்கிறது எம்ஜிஆர் வந்துருவாரு இதனால நீங்க வந்து கட்சியோ தாராளத்தை கொடுத்துட்டீங்க சொல்றாங்க இந்த பத்து ஆண்டு நீங்க என்ன பண்ணி கேட்கிற இந்த பத்து ஆண்டுகள் எத்தனை முறை பாரத பிரதமர் தமிழகத்துக்கு வந்தார் குலசேகர படத்துல இரண்டாவது ஏவுகணை உருவாக்கும் போது பக்கத்துல உட்காந்தீங்க இந்த கட்சி தீவு இதை மீண்டும் கேட்டிங்களா ஏன் கேட்கல குற்றவாளி எப்படி கேட்க முடியும் குற்றம் புரிந்தவரே நீங்க அதனால வாயை இப்ப வாய்ப்பு எப்படி வந்து நீங்க மீட்க முடியும் கட்சத்தீவை மீட்க வேண்டும் என்று நம் மீனவர் சகோதரர்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நம் மோடியின் ஆட்சி வந்தே ஆக வேண்டும் தேசப்பட்டு இருக்கணும் இயக்கம் நம் நாடு சிறப்பாக இருக்கணும் எல்லாரையும் நினைக்க வேண்டிய சூழல் வெள்ளையை நான்கு ஆண்டு காலமாக வந்து அடிச்சு தொடர்த்து இன்னைக்கு இதுக்கு திராவிட இயக்கங்களை அடிச்சு துரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிஜேபி ஆட்சி மாற வேண்டும் அது நாம சேர்ந்தனால சொல்ல உண்மையில் தான் அதுதான் நடக்க வேண்டும் ஊழல் மிகுந்த ஆட்சி முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி பாக்குறாங்க ஒரு சாதாரண தொண்டர் திராவிட முன்னேற்ற மந்திரியாக முடியுமா யோசனை பாருங்க அப்பா மகன் பேர பேத்தி புள்ளு பேர எல்லாம் தான் முடியும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கல்ல நிச்சயம் ஆக முடியாது ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பாருங்க ஒரு ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்து ஒரு காரியகர்த்தாக ஒரு தொண்டனாக இருந்து பணிபுரிந்து மூன்று முறை குஜராத்தின் முதலமைச்சர் இரண்டு முறை பாரத பிரதமர் மூன்றாவது முறை மூன்றாவது முறை அவர் வந்து முதலமைச்சராக இருக்கும் போது நான் ஒரு பத்திரிகையாளர் இருக்கும் போது பேட்டி பார்த்தேன் அந்த பெருமைகளை கொண்டு மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறை முதலமைச்சர் இருக்கும் போது ஒரு பத்திரிகையின் வாயிலாக நான் சென்று பேட்டி எடுத்தேன் அதே மோடிஜி தான் அன்னைக்கு அவர் பேசுது மக்கள் மக்கள் மக்களின் முன்னேற்றம் நாட்டின் முன்னேற்றம் என்று பேசியவா மோடிஜி அவர்கள்